இந்த குருமங்கள யோகம் என்ன பலன்களை தரப்போ? எந்த குருமங்கள யோகம் சார்? இந்த செவ்வாய் பகவான் இப்பொழுது துலாத்துக்கு வருகிறார். துலாத்துக்கு வருகின்ற செவ்வாய் பகவானை குரு பகவான் கூடிய செவ்வாயை குரு பார்ப்பதால் வெளிநாட்டு வேலை என்பது கிடைக்கிறது. யாருக்கெல்லாம் வந்து திருமண வாழ்க்கையில பிரச்சனை கசப்பு ஏற்படுகிறதோ அவர்களுக்கெல்லாம் திருமண வாழ்க்கையில மகிழ்ச்சி என்றாலும் பிரியம் தானே மிச்சம் இருக்கும்னா, அந்த மாதிரி ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ஏழுக்குடைய செவ்வாய் பகவானை குரு பார்க்கும் பிரச்சனைகள் சரியாவீர்கள். அயன சயன ஸ்தானம் என்று பொருள். இந்த பனிரெண்டு கூடியவனாக இருக்கின்ற செவ்வாய் பகவானை குரு பார்க்கும் எதுக்கு செலவாகுதுன்னே தெரியல சார். நான் ஒரு ட்ராக்ல வண்டி ஓட்டினா வண்டி ஒரு ட்ராக்ல போகுது. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குருமங்கள யோகம் என்ன பலன்களை தரப்போ? எந்த குருமங்கள யோகம் சார்? இந்த செவ்வாய் பகவான் இப்பொழுது துலாத்துக்கு வருகிறார். துலாத்துக்கு வருகின்ற செவ்வாய் பகவானை குரு பகவான் பார்க்கிறார். குரு மிதுனத்திலிருந்து ஐந்தாம் பார்வையாக பார்க்கின்ற இந்த இதுதான் நம்ம வந்து குருமங்கள யோகம்னு சொல்றோம். இந்த குருமங்கள யோகத்தால் என்னென்ன பலன்கள் ஏற்பட போகிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஒன்று, ஆறுக்குடையவன் இந்த சுக்கிர பகவான், அவர் நீச்சமாகிறார். முதல் நல்ல விஷயம்தான், அது அப்புறம் போகலாம். முதல்ல குருமங்கள யோகத்தால் உங்களுக்கு ஏற்படுகின்ற நன்மைகள் என்ன? முதல் விஷயம் என்னவென்றால், இந்த செவ்வாய் வந்து உங்களுக்கு பனிரெண்டு ஏழு கூடியவன். ஏழு கூடிய செவ்வாயை குரு பார்ப்பதால் வெளிநாட்டு வேலை என்பது கிடைக்கிறது. யாருக்கெல்லாம் வந்து திருமண வாழ்க்கையில பிரச்சனை கசப்பு ஏற்படுகிறதோ அவர்களுக்கெல்லாம் திருமண வாழ்க்கையில மகிழ்ச்சி கிடைக்கிறது. திருமண வாழ்க்கை மட்டுமல்ல, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய இப்போ சில பேர் தம்பதிகள் என்ன பண்ணுவாங்க, டைவர்ஸ் வரைக்கும் போயிடும். இந்த மாதிரியான டைவர்ஸ் விஷயங்கள் வரைக்கும் போகிறதெல்லாம் அவர்களுக்கெல்லாம் இந்த பிரச்சனை என்பது சரியாகும். டைவர்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள். சார் நான் என்ன சார் செய்யறது, டைவர்ஸ் வரைக்கும் போயிடுச்சுன்னா எனக்கு எப்படி சார் சரியாகுங்கிறீங்க? நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். டைவர்ஸ் என்பது எழுத்தளவிலே, டைவர்ஸ் என்பது பேச்சளவிலே, டைவர்ஸ் என்பது பஞ்சாயத்து அளவிலே, டைவர்ஸ் என்பது நீதிபதிகளின் அளவிலே, அவ்வளவுதானே. கடவுள்தான் உலகத்தின் மிகப்பெரிய சுப்ரீம் பவர். அவர் காதலுக்கென்று ஒரு தேவனை உருவாக்கி இருக்கிறார். அவர் இருக்கும் வரை காதல் இருக்கும். அவர் இருக்கும் வரை டைவர்ஸ்னு ஒன்று இந்த உலகத்தில் கிடையாது. காரணம் என்னவென்றால், அவர்கள் மறந்து போன காதலை நினைவூட்டினால் கூட போதும், மீண்டும் பழையபடி சேர்ந்து விடுவார்கள். அனுபவத்தில் கண்ட உண்மை. எத்தனையோ பேர் பெரிய சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போயிட்டு டைவர்ஸ் வாங்கின கப்புள்ஸ் எல்லாம் நான் பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் ஒன்றுமே நடக்காத மாதிரி ஒரு மூணு வருஷம் கழிச்சுட்டா நிறைய பேர் டைவர்ஸ் ஆனவங்களாம் இதை பார்த்து சிரிங்க, தயவுசெய்து சிரிங்க ப்ளீஸ். ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, டைவர்ஸ் ஆச்சு போச்சு, சண்டை, நீங்கள் ஒரு அம்பு விட்டீங்க, அவர் ஒரு அம்பு விட்டாரு, கோர்ட்டு போச்சு, வழக்கு போச்சு, சத்த கத்துனாங்க, சண்டை போட்டாங்க, ஆச்சு போச்சு, மறந்துடுங்க எல்லாத்தையும். தண்ணி ஊற்றி தண்ணியை குடிச்சு மறங்க முதல்ல. இன்று புதிதாய் பிறந்தோம் என்று நினைத்துக் கொள்ளுங்கள். ரிஷபராசிக்காரர்களுக்கு குரு பகவான் உங்களுடைய ஏழாம் இடத்துக்கு அதிபதியாகப்பட்ட செவ்வாயை பார்க்கும் பொழுது அப்போ திருமண உறவை வந்து குரு பகவான் பார்க்கும் பொழுது சக்கை கரும்பு என்றாலும் சர்க்கரை தானே மிச்சம் இருக்கும், பிரிந்த காதல் என்றாலும் பிரியம் தானே மிச்சம் இருக்கும்னா அந்த மாதிரி ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ஏழுக்குடைய செவ்வாய் பகவானை குரு பார்க்கும் பொழுது ஒரு நல்ல விஷயம் என்னவென்றால் அவர்களுக்கு குருமங்கள யோகம் ஏற்பட்டு உங்களுக்கு விவாகரத்து வரை சென்றது வரை திரும்பி வந்து விடுகிறது. ஒரு நல்ல விஷயம். சில பேர் ஃபாரின் போகிறதுக்காக ரொம்ப ட்ரை பண்ணியிருப்பீங்க. ஃபாரின் போகிற யோகங்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்காம இருந்திருக்கும். வெளிநாடு போகிறீங்க, கனடா போகலான்னு நினச்சேன் சார், அமெரிக்கா போகலான்னு நினச்சேன் சார், பட் ஆனால் எனக்கு வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு ஒரு ஜேர்னி என்பது கிடைக்கல, ஒரு ஜேர்னல் என்பது வரல போன்ற விஷயங்கள் எல்லாம். சில பேர் ஐரோப்பா போவீங்க, என்ன சார் இது பேங்க் ஸ்டேட்மெண்ட்டில் ஃபைவ் லேக்ஸ் மெயின்டைன் பண்ண சொல்கிறாங்க, என்கிட்ட அவ்வளோ காசு இல்லை, ரொம்ப ரெக்கார்டெல்லாம் பார்க்குறாங்க சார் போன்ற விஷயங்கள் எல்லாம் ஏற்பட்டிருக்கும். அவர்களுக்கெல்லாம் மிக அற்புதமான ஒரு நேரம். இந்த நேரத்தில் யாராவது ஒருத்தர் அங்கே பர்மனன்ட் விசா நமக்காக இருந்து நம்மளை இன்வைட் பண்ணாங்கன்னா ஓடி போயிடலாம் சார் போன்ற விஷயங்கள் எல்லாம். ஸோ மிக பெரிய தூரங்களை எல்லாம் நீங்கள் அடைய போகிறீர்கள். இதை பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த ரிஷபராசிக்காரர்கள் வெளிநாடு போய் சம்பாதிக்கணும். எப்பயுமே ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு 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 வா இது ஒரு அமைப்பு உண்டு. அவர்கள் பார்த்தீங்கன்னா ஃபாரின் போய் நிச்சயம் ஜெயிப்பார்கள். ஃபாரின் போவாங்க, ஃபாரின் போயிட்டு அவர்கள் தனக்கு என்ன நினைக்கணுமோ அதை அந்த ஃபாரின் போயிட்டு திரும்பி வந்தவங்களா இருப்பாங்க. நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, ரிஷபராசிக்காரர்கள் நூறு பேர் ஃபாரின் போவாங்க. அவங்க அத்தனை பேருமே அந்த ஃபாரின் போயிட்டு திரும்பி வந்தவங்களா தான் இருப்பாங்க. ஸோ அடுத்ததாக இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்கிற ஒரு பெரிய விஷயம், குரு வந்து மங்க செவ்வாயை பார்ப்பதால் ஏற்படக்கூடிய பலன்கள், பனிரெண்டு கூடையவனாகவும் அவன் இருப்பதால், அயன சயன ஸ்தானத்தை பார்ப்பதால் இல்லற வாழ்க்கையில இன்பம். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா செக்ஷுவல் ப்ராப்ளம்ஸ் இருக்கும். என்னன்னே சொல்ல தெரியாத ப்ராப்ளம் சார், என்ன பண்ணுறதுனே தெரில, வெளியே சொன்னால் அசிங்கம், பட் ஆனால் வந்து நான் வந்து இது பண்ண வேண்டியிருக்கு, ட்ரை ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேன், பட்டு நல்ல டாக்டருங்கிறது கிடைக்க மாட்டேங்குது, எனக்கு என் ஒய்ஃபுக்கும் குழந்தை பிறக்கவே இல்லை, அதுக்கு மெயினான காரணமாகவே எங்களுக்குள்ள இந்த இன்டிமெசி ப்ராப்ளம் வந்து பெரிய ப்ராப்ளமாக இருக்குது என்பவர்கள் எல்லாம் அந்த பிரச்சனைகள் சரியாவீர்கள். அயன சயன ஸ்தானம் என்று பொருள். இந்த பனிரெண்டு கூடியவனாக இருக்கின்ற செவ்வாய் பகவானை குரு பார்க்கும் பொழுது சகல விதமான யோகங்களையும் குரு தருகிறார். இந்த குரு என்ன விதமான யோகங்கள்லாம் தருவார் அப்படின்னா, விரயத்தை குறைக்கிறார். விரயம் யாருக்கெல்லாம் விரயம், தண்ட கர்மாந்திரத்துக்கு செலவாகுது சார், எதுக்கு செலவாகுதுன்னே தெரியல சார். நான் ஒரு ட்ராக்ல வண்டி ஓட்டினா வண்டி ஒரு ட்ராக்ல போகுது. பல நேரங்களில் சார் நான் வந்து இயற்கை பொருட்கள் விற்கணும் அப்படின்னு ஒரு கடையை விரித்து நான் கஷ்டப்பட்டு இந்த மாதிரி கம்மங்கூழ் கேப்பங்கூழ்லாம் போட்டு எல்லாரும் சாப்பிடுங்க, இது சாப்பிட்டா வெங்காயம் சாப்பிட்டா உடலுக்கு நல்லது, வெந்தயம் சாப்பிட்டா வயிற்றுக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு இருக்கேன். இரக்கமே இல்லாமல் பஜ்ஜி போண்டெல்லாம் கிடைக்குமான்னு கேட்குறான் சார். நண்பர்களே நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு தாட் உருவாகும். நிறைய ரிஷபராசிக்காரர்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்க. மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய அற்புதங்கள் ஏற்படும். இந்த ஏழு கூடியவனை குரு பார்க்கும் பொழுது மார்க்கெட்டிங் ஏழுங்கிறது நியூ எக்ஸ்போசர்ஸ், புதிய புதிய ஆர்டர்கள் வரும். நான் ஒரு சமீபத்தில் ஒரு பதிவு படித்தேன், உங்கள்கிட்ட பகிர்றேன். வாடிக்கையாளர் சொல்வதே சரி, தான் விதி. விதி எண் ஒன்று என்ன? வாடிக்கையாளர் சொல்வதே சரி. விதி எண் இரண்டு, தவறென்று நினைத்தால் மேற்கண்ட விதியை மீண்டும் ஒரு முறை படிக்கவும். அவ்வளவுதான். வாடிக்கையாளர் சொல்வதே சரி, தவறென்று நினைத்தால் மேற்சொன்ன விதியை மீண்டும் ஒரு முறை படிக்கவும். வாடிக்கையாளர் சொல்வதுதான் சரி. ஸோ அப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த போன்ற உங்களுக்கு இது வரைக்கும் என் கம்பெனி எதுக்கு ரன் பண்ணுன்னு எனக்கே தெரியல சார். எனக்கு சில பேருக்கு கம்பெனி அதுவே வந்து ஒட்டிக்கும். ஒரு அஞ்சு வருஷமா இந்த டீ கடை வச்சிருக்கேன். நானும் ஒரு போர் அடித்தா வீட்டிலேருந்து இங்கே வந்து உட்காந்துப்பேன் சார், அவ்வளோதானே தவிர இதை ஒரு பிராண்டாக பண்ணணும், இப்படி பண்ணணும், இத்தனை பேருக்கு ரீச் பண்ணணும், இது இப்படிலாம் பண்ணால் இவ்வளோ ப்ராஃபிட் கிடைக்கும், இதை வச்சு நம்ம இந்த கடனை அடைச்சிட்டே வரலாம், இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் எனக்கு இருந்ததே இல்லை என்றால் இப்பொழுது உண்டாகும் ரிஷபராசிக்காரர்களுக்கு. இப்போ சொல்கிறாங்க பார்த்தீங்களா, நான் சொன்ன பாருங்க, நான் வந்து இப்போ இந்த ஆர்த்தரப்பிரனர் கதெல்லாம் சொன்ன பாருங்க, அந்த ஆர்த்தரப்பிரனர்லாம் உருவாக போறீங்க. புதிய புதிய தொழில் முனைவர்கள் நமக்குள்ள உருவாக போகிறாங்க. லட்சிய பாதைகளை நோக்கி நீங்கள் பயணப்பட போகிறீர்கள். புதிய புதிய முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு வரப்போகிறது. இந்த செவ்வாய் பகவானை குரு பகவான் பார்க்கும் பொழுது நியூ திங்கிங், நியூ பாசிபிலிட்டிஸ், பெரிய பெரிய விஷயங்கள் எல்லாம் கூட நண்பர்களே நம்மளுடைய சின்ன சின்ன ஐடியாலஜியில ஜெயிச்சதை நான் கண்ணால பார்த்துருக்கேன். சின்ன சின்ன ஐடியாலஜியில ஜெயிச்சிடலாம். ஆனா உங்களுக்கு அந்த ஐடியா பண்ண தெரியணும், அதான் விஷயம். சின்ன சின்ன ஐடியாலஜி. என்ன சின்ன சின்ன ஐடியாலஜி? ஒரு பொருளை எப்படி வியா எப்படி சேல்ஸ் பண்ணணும் அப்படிங்கிற யுக்தி அதெல்லாம் உங்களுக்கு உண்டாகும். இது வரைக்கும் நான் அது மாதிரிலாம் கான்சன்ட்ரேட் பண்ணதே இல்லை சார், பிராண்டாக நான் பண்ணதே இல்லை சார், இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நான் பிராண்ட் பண்ணுறேன். பிராண்டான விஷயங்கள் எல்லாம் நீங்கள் செய்ய செய்ய துவங்குகிறீர்கள். இதெல்லாம் உங்களுக்கு ஏற்படுகிறது. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, இந்த ரிஷபராசிக்காரர்களுக்குரிய இந்த பொன்னான பலன், இந்த ரிஷபராசிக்காரர்கள் குரு பார்ப்பதால் ஏற்படக்கூடிய ஒரு பன்னிரெண்டாம் இடம் என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பிரிந்து போன துணைன்னு சொல்லுவாங்க பன்னிரெண்டாம் இடம். இந்த பன்னிரெண்டாம் இடத்துக்கு அதிபதி துணை, பிரிந்து போன துணை வந்து உங்களிடம் மீண்டும் இணை சேர, உங்களுடன் சேர்வதற்கு ரொம்ப நாளாக வந்து என்னோட பிரிந்த காதல் ஒன்று சேர, துயரப்பட்டது திரும்ப கிடைக்க, இதெல்லாம் அந்த பன்னிரெண்டாம் இடம் தான். நல்லா பேசினா சார், நல்லா பேசுவான் மேடம், நல்லா வாழைப்பழம் மாதிரி பேசுவான் மேடம், பேசி பேசியே கையில் இருக்கிற காசெல்லாம் வாங்கிட்டு போயிட்டான் மேடம். இப்போ இப்போ திரும்பி பார்த்தா ஒரு பொம்பளை பிள்ளை மேடம் எங்கிட்ட போய் அஞ்சு லட்ச ரூபா வாங்கிட்டு போயிட்டான் மேடம். இந்த மாதிரி கம்பெனி டெவலப் பண்ணுறேன், உங்கள் சலூனை டெவலப் பண்ணுறேன், கஷ்டப்பட்டு நானே சலூன் வச்சு தான் மேடம் பொழைக்கிறேன், ஆனால் எங்கிட்ட வந்து பிராண்டிங் பண்ணுறேன்னு காசு வாங்கிட்டு போயிட்டாங்க. இன்றைக்கி நீங்கள் இதை திறந்தீங்கன்னா, சோசியல் மீடியா திறந்தீங்கன்னா வெறும் இன்ஸ்டா பேஜ், எஃபி பேஜெல்லாம் எடுத்து பாருங்கள். உங்கள் பிஸ்னஸை அடுத்த லெவலுக்கு எடுத்து செல்ல வேண்டுமா? நீ நீ உங்ககிட்ட காசு கொடுக்காம இருந்தாலே போதும், அது அடுத்த லெவல் போயிடும்.
நிறைய பேர் நமக்கு மிகப்பெரிய அறிஞர்கள்லாம் நமக்கு கருத்து சொல்றாங்க. ஆனா உங்க பலம் என்னங்கிறத நீங்க யோசிச்சு ஒரு நிமிஷம் உங்க பலம் என்னங்கிறத நீங்க யோசிச்சு ஸ்ட்ராட்டஜியை மாத்துனீங்கன்னா தன்னால பிஸ்னஸ் ஓடும். இன்ஸ்டீட் ஆஃப் ப்ரொமோஷன். இப்போ உலகம் எப்படி போயிட்டு இருக்குன்னா ப்ரொமோஷன்ல போயிட்டு இருக்கு. ப்ரொமோஷன்னால எந்த பிஸ்னஸும் டெவலப் ஆகாது, குவாலிட்டினால மட்டும்தான் பிஸ்னஸ் டெவலப் ஆகும். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ரிஷபராசிக்காரர்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். பன்னிரெண்டாம் இடத்துக்கு அதிபதியாகப்பட்ட செவ்வாய், ஏழு கூடிய செவ்வாய் குரு பார்க்கும் பொழுது எது எதெல்லாம் நீங்க பணத்தை இழந்தீங்கிற நாலேஜ் உங்களுக்கு கிடைக்கும். இதுக்கு போய் இவ்வளோ செலவு பண்ணிட்டேன் நான், இது இங்கேயே இவ்வளோ சிம்பிளாக கிடைக்குதா போன்றவைகள்லாம். இதை ஹோல்சேலாக வாங்கினீங்கன்னா இவ்வளோதான் விலையா, இதுக்கு போய் நான் தேவையில்லாமல் செலவு பண்ணிட்டேனே போன்ற எண்ணங்கள் உங்களுக்கு உருவாகும். பன்னிரெண்டாம் இடத்துக்கு அதிபதியாகப்பட்ட செவ்வாய் செவ்வாய் பன்னிரெண்டு கூடிய போது உடல் தேக ரீதியான பிரச்சனைகள், ரத்த சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்தால் அதெல்லாம் கூட சரியாகும். சில பேருக்கு பிபி, சுகரு, இந்த இதற்கு சொல்றாங்க பாருங்க, அனிமிக் மாதிரியான பிரச்சனைகள், அவையெல்லாம் கூட சரியாகும். ஆகையினாலே செவ்வாய் பகவான் வந்து குரு பார்ப்பதால் ரிஷபராசிக்காரர்களுக்கு முக்கியமாக பிஸ்னஸ் டெவலப் ஆக போது. இனிமே தான் பிஸ்னஸ் பண்ண போறீங்க. ஒவ்வொரு நாளும் நண்பர்களே, இன்னைக்கு தான் கம்பெனி திறந்து தான் நீங்கள் நினச்சிக்கணும். இப்போ என்ன கம்பெனி இருக்கு இல்லாமல் போகுது, நான் சும்மா கூட தான் இருப்பேன். ஒரு காலத்தில் நான் சும்மா கூட தான் ரூமில் படுத்திருந்தேன், எனக்கு எந்த பிஸ்னஸும் இல்லாதப்ப. இப்போ இப்போ நினச்சா கூட என்னால் அப்படி வாழ முடியும் என்று நீங்கள் தினமும் நினைத்துக் கொள்ளுங்கள். என்று நீங்கள் தினமும் நினைத்துக் கொள்ளுங்கள். இந்த ஏழாம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது இந்த அவேர்னஸ்லாம் உங்களுக்கு வரும். டக்குன்னு ஒரு ஃபோன் எடுங்க. பிரிந்து போன டைவர்ஸ் ஆன உங்கள் மனைவிக்கு கண்டிப்பாக பிளாக் பண்ணி வச்சிருப்பாங்க, வேற நம்பர்லேருந்து ஃபோன் அடிங்க. அடித்து I love யூன்னு சொல்லிட்டு வச்சிருங்க. அதுக்கப்புறம் நடக்கிற கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ் எல்லாம் பாருங்க, அது தன்னால் நடக்கும். சாயந்தரமாக ஃபோன் பண்ணி ராம்ஜி சார் எங்கள் குடும்பம் சேர்ந்துருச்சுன்னு நீங்கள் சொல்லுவீங்க. எப்போ? இந்த செப்டம்பர் பதினெட்டுக்கு அப்புறம் உங்களுக்கு பொன்மகள் வந்தால், உங்கள் ஒய்ஃபை தான் சொல்கிறேன், பொன்மகள் வருகிறாள், பொருட்கோடி தருகிறாள். கீழே போயிட்டு இந்த ரெண்டு பேரும் கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த விஸ்வரூப விஷ்ணுமாயா அமைந்திருக்கின்ற இந்த புனிதமான ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற வேள்விகளில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.